நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம்.
Proverbs twenty-two eleven.
சுத்த இருதயத்தை விரும்புகிறவர்களுடைய உதடுகள் ரொம்ப இனிமை. அதாவது அப்படின்னா சுத்த இருதயம் ஒருத்தர் இருக்குமானா உதடு எப்படி இருக்கும்?
He that loveth pureness of heart. What about the lips?
தேன் தடவி இல்லை, உதடு எனக்கு இனிமே எடுக்கணும், எப்படி இருக்கணும்?
How should the lips ought to be? How the lips ought to be?
உதடு இனிப்பா இருக்கணும், என்ன செய்யணும் brother?
So if the lips have got to be sweet, what you ought to do?
தேன் தடவிக்கணும்.
You just, uh, apply honey.
உங்களுக்கு தெரியுமா, சைனாவில் சைனாவில் ஒரு worship பழக்கம், அவங்க நிறைய கும்பிடுவான். என்னன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு கடவுள்.
So in China,
முன்னால் முன்னால் இப்போல்லாம் கன்வியூஸ் வந்துருச்சுல்ல, முன்னால் எல்லாத்துக்கும் கடவுள்.
uh, earlier days,
அதில் ஒரு கடவுள் என்னன்னா kitchen god.
they, they, they have many gods, a kitchen god.
Kitchen god. ஆ அந்த கிச்சனில் நல்ல பெரிய படம் வச்சுருப்பானா.
So they would have a photo frame, photo in the kitchen,
ஆ நம்ம Pongal பண்டிகை மாதிரி ஒரு பண்டிகை வரும்.
a feast even like Pongal.
அது சொல்லுமா, கிச்சனில் பேசின வார்த்தையெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கான், பார்த்துக்கிட்டே கேட்டுக்கிட்டே இருக்கான்.
So, so it would go on hearing.
அதனால் அந்த சாமிக்கு ரொம்ப பண்டிகை வரும்போது என்ன பண்ணுவோம் தெரியுமா? அந்த சாமி எடுத்து வந்து நல்லா வாயில தேன் தடவானா.
<laughs> They will apply honey on the, they will apply honey on the mouth of that god.
ஆ நல்லா தேன் தடவானா. than தடவி வாசல்ல கொண்டு எரிப்பாங்களாம். எதுக்குன்னா இது ஸ்வீட்டா மேலே போய் பரலோகத்தில் சொல்லுமா, இந்த அந்த அக்கா தேன் தடவி அனுப்புனா ஸ்வீட். அதனால தீமையே சொல்லாதான்.
So it would never speak any evil.
விசுவாசிகள்லாம் தேன் தடவிட்டோம், சோப்பு சோப்பா பச்சை பச்சையா தடவிட்டோம் சொல்லலை. நான்
Now that believers ought to apply honey.
இன்னைக்கு நிறைய பெரியவர் தடவுறாங்க ஸ்வீட்டா, உதடு ஸ்வீட்டா இருக்கிறதுக்கு.
The lips are very sweet to look at.
அந்த ஸ்வீட்டை நான் சொல்லலை.
So I'm not speaking about that.
இருதயம் சுத்தமா இருந்தா வார்த்தை இனிமையா இருக்கும்.
If your heart is clean, your words would be sweet.
வார்த்தை உதடுகள் வார்த்தை எப்படி இருக்கும்?
What about the words?
சுத்தமா இருக்கும்.
It would be clean. You know why?
ஏனென்றால் யோபு பதினாலாம் அதிகாரம் ஃபோர்டீன் ஃபோர் நீங்க வாசித்தீங்கன்னா, அசுத்தமானதில் இருந்து சுத்தமானதை பிறப்பிக்கத்தக்கவன் உண்டா?
Job fourteen four.
எங்க அசுத்தத்தில் இருந்து சுத்தமானதை பிறப்பிக்க முடியுமா?
Who can bring a clean thing out of an unclean thing?
சொல்லுங்க, முடியுமா?
Is it possible? The clean.
சுத்தம் தான் சுத்தத்தை பிறப்பிக்கும், அசுத்தம் அசுத்தம் பிறப்பிக்கும்.
Clean can give birth to clean. Unclean will give birth to unclean.
யோபு கேட்டாரு, அசுத்தமான இருதயத்தில் இருந்து சுத்தமான வார்த்தை வருமா?
Job asked, out of an unclean. From an unclean heart, a clean word may come.
நான் சில வேளைகளை
At times,
முன்னால நான் இப்ப இல்லை, மன்னிச்சுங்க, ஜெபமா இல்லை, ஒரு சின்ன ஆண்டவர்கிட்ட கே பேசி நானே ஆண்டவர்கிட்ட.
I would speak to the Lord God,
இந்த ஃப்ளைட்டில் போச்சலெல்லாம் அங்கே சில பொம்பளைங்க இருக்காங்க.
even while they, there are certain ladies,
அப்படியே டீ ட்ரெஸ் பண்ணிட்டு நல்லா சோப் அடித்து கொண்டையெல்லாம் நல்லா வச்சுட்டு
they have the lipstick, they <laughs> have the mun on their head.
பதினாலு மணி நேரம் ட்ராவல் பண்ணாலும்
fourteen hours, even though they travel.
sir have you help you, உங்களுக்கு என்ன உதவி?
And they, they, they come and ask you, sir, can we help?
சாரே கேட்டாலும் சிரிச்சுக்கிட்டே கொடுக்குறான்.
So even if they ask for liquor, smilingly,
எந்த மதுபானம் கேட்டாலும் சிரிச்சுக்கிட்டே கொடுக்குறான்.
whatever liquor you need,
தண்ணி மட்டும் போதுமா, அது சிரிச்சுக்கிட்டே கொடுக்குறான்.
whether you need water, that too they give smiling.
நான் யோசிச்சிருக்கேன், நம்ம ஆண்டவரை மாதிரி மாற வேண்டாம், இந்த ஏர் ஹோஸ்ட் மாதிரியாவது மாறலாம்.
I considered.
என்ன சொன்னாலும் சிரிக்கிறான்,
So how much this air hostess, whatever you tell the air hostess, they give.
என்ன சொன்னாலும் thanks, thanks sir, thanks sir, நான் இதை ஹெல்ப் பண்ணணுமா சார்?
They keep on thanking and
ஏம்மா நீ வாங்குற சம்பளத்துக்கு உனக்கு கற்றுக் கொடுத்துருக்கான்,
for the so for the money you earn, you're being trained.
எதுக்கு?
What for?
என்ன இனிமையா பேசுறா. ஆனா இந்த அம்மா வீட்டில் போய் வீட்டுக்கார்ட்ட எப்படி பேசுவா தெரியாது,
How beautiful she is. Just go and check her up at home.
அது எனக்கு தெரியாது.
I, <laughs> I am not aware of that.
ஆனா பிளைட்ல மாத்திரம் நீ என்ன பேசினாலும் சிரிச்சுக்கிட்டே.
Whatever you speak in flight, she would bear your talk.
எது வரைக்கும் சிரிப்பா?
To what extent?
இத மாதிரி வீட்டுல சிரிக்க மாட்டா, கண்டிப்பா சிரிக்க மாட்டா. இங்க எதுக்கு சிரிக்கிறா?
You know, why does she laugh here?
தப்பு,
It's money that speaks.
பணம்.
Money that speaks.
இதுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்கான்.
So training is being given to how you ought to talk.
எப்படி பேசணும், எப்படி முகத்தை காட்டணும், எப்படி பழகணும், எந்த மாதிரி வார்த்தை பிரயோஜனப்படுத்தணும், இது ட்ரைனிங்.
How do you ought to show your face? How do you ought to acquaint? What about the... So training is being given.
இது இருதயத்திலிருந்து வர்றதில்லை,
It does not come from the heart.
இது இருதயத்தில் வர்றதில்லை, இது Training.
It never comes from the heart. It comes from training.
இவங்க வெளியே என்ன பேசுவாங்கன்னு தெரியாது.
I do not know what they speak at home.
யாக்கோபு எழுதினாரு, யாக்கோபு மூணாம் அதிகாரம் எட்டாம் வசனம் வாசித்து பாருங்க.
Jacob said, James three eight,
நாவை அடக்க ஒரு மனுஷனாலும் கூடாது.
கூடாது. அது அடங்காத பொல்லாங்குள்ளதும்.
அது அடங்காத பொல்லாப்பு. அடங்கா பிடாரி என்னது?
the tongue can no man rule. It's an unruly evil.
அடங்கா பிடாரி யாரு?
What, what cannot be tamed,
அடங்கா பிடாரி எங்க கட்டிட்டு வரல, உனக்குள்ளே வச்சிருக்க.
you have it within you.
சிலர் சொல்லுவாங்க, சரியான அடங்கா பிடாரிய கட்டிட்டாங்க.
I have, I have married an unruly person.
நீ கட்டிட்டு வரலப்பா, நீ பெத்துக்கிட்டே வந்திருக்க பாருங்க.
You are not married. <laughs> You are given birth.
உள்ள இருக்கிற நாவு என்னது?
What about the tongue that is in you?
சரியான அடங்கா பிடாரி.
It's an unruly evil.
ஆனா அந்த நாவுக்கு என்ன செய்தான்?
What about the tongue?
அந்த அடங்கா பிடாரி கோயிலுக்கு வந்துச்சு.
Uh, that unruly person has come to the church.
ஆ, கோயிலுக்கு வந்தா யார் இருக்கா இங்க?
Who's there in the church? Who's?
தேவன் பிதா இருக்கிறார்.
It's, the, it's God the Father.
பிதா இங்க என்ன சொல்லுது? நீ நாசமா போவனே சொல்லுது.
What?
சோதராண்டவரே, சோதரப்பா, சோதரப்பா, அல்லேலூயா, அல்லேலூயா.
So beautifully they start worshiping God.
ஆ, இந்த அடங்கா பிடாரி தேவங்கிட்ட வந்தா சோதர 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 சோதரம் அல்லே.
Uh, this unruly person goes on praising God. You know why?
இந்த அடங்கா பிடாரி வீட்டுக்கு போற.
When this unruly person goes home,
தேவனுக்கு முன்னால துதிச்ச
you worship before God.
வீட்டுல
What about home?
our கேட்கிறாரு, சகோதரரே, கோயில வந்தா துதிக்கிற,
When you come to the church, you pray.
வீட்டுல போனா சபிக்கிற, இது என்ன பிரதர்?
When you go home, you curse.
ஒரே ஊத்துக்கல்ல ரெண்டு தண்ணி.
How come two waters in the same system?
ஞாயிற்றுக்கிழமை ஒரே துதி,
Sunday only you praise God.
திங்கக்கிழமை நாசமா போ.
Monday you curse.
இது எப்படி பிரதர்?
How come?
அவருக்கு புரியவே இல்லை, மண்டே பிச்சுக்கிறாரு.
So uh, he is not able to understand.
brother, இது எப்படி பிரதர் ஒரே ஊத்துக்கல்ல ரெண்டு தண்ணி வருது?
How is this possible? From one cistern, two waters.
நான் இதுவரைக்கும் பார்த்தது என்னது?
So far what I had seen,
ஒரு நல்ல தண்ணி கிணறுன்னு சொல்லுவாங்க.
they say the well of good water.
அந்த கிணத்துல நல்ல தண்ணி கிடைக்குங்க.
You would get good water in that well.
நம்ம கார்டன் சாப்பல் இருக்கு பாருங்க, அது நல்ல ஊத்து தண்ணி இருந்தது.
Garden Chapel. Uh, there was good water.
அங்க தண்ணியை சுத்திகரிச்சு Pipe போட்டு எங்கெல்லாம கொண்டு போனான்.
That water's being.
இப்ப தண்ணி கெட்டு போச்சு, கிணத்தையே ஊட்டி போயிட்டான்.
Uh, no.
அதனால தான் நம்ம கோயில் கிடைச்சது.
They have closed over the well.
அவன் நல்ல தண்ணி தேடிட்டு போயிட்டான்.
He went seeking after good water.
இல்ல, அந்த சேப்பல்ல திங்கக்கிழமையிலேருந்து சாட்டர்டே வரைக்கும் நல்ல தண்ணி கிடைக்கும்.
Monday to Saturday, it's good water.
நல்ல தண்ணி. Saturday to அடுத்த மண்டே வரைக்கும் கொஞ்சம் கசப்பாக இருக்கும்.
Saturday to Monday, it will be bitter.
அப்படின்னா ஒன்று உங்கள் ஊத்து தண்ணி எப்படி இருக்கும் சொல்லுங்க?
How about your fountain of water?
உங்களுக்கு கிணறு இருக்கா?
Whether you have a well, or how about the water inside?
உங்க தண்ணி எப்படி இருக்கு? ஒன்று நல்லா இருக்கு.
Either it ought to be good.
முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் எப்படி இருக்கு?
three hundred sixty-five days.
இல்ல பாஸ்டர், கர்த்தர் எங்களை ரொம்ப ஆசீர்வச்சிருக்கிறாரு.
The Lord God has blessed me exceed.
ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம் அப்படியே தேங்காய் தண்ணி மாதிரி இருக்கும்.
Uh, that water is like coconut water on Sunday.
திங்கக்கிழமை இருந்து சனிக்கிழமை வரைக்கும் வாயிலேயே வைக்க முடியாது pastor.
From sun, from Monday to Saturday, you can never even taste it.
அப்படி ஒரு கிணறு இருக்கா
Is there such a well?
சொல்லுங்க?
Come and tell me, is there such a well?
அப்படி இருந்தா சொல்லுங்க, நான் விலை கொடுத்து வாங்கிக்கிறேன்.
If there is such a well, I would purchase that well.
அப்படி இல்லைங்க.
You will not come across such
ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தோத்திரம், திங்கக்கிழமை சனிக்கிழமைக்கு ஆத்திரமா?
Sunday worship. Monday to Saturday,
எங்க வந்திருக்கோம்?
Why do you come here?
இப்ப பிதாவை இங்கே வச்சு பூட்டியாச்சு.
So we have locked the Father here.
அங்க பிதாவை ஆண்டவரே அங்க வந்துடாதீங்க, நான் தேடி வரேன், நீ இருக்கிறதுக்கு வரேன்.
Lord God, do not come to my house. So I will come seeking you.
ஏன்னா இங்க வந்தா தான் உண்மை பார்த்தா தான் ஊத்து பறக்குது.
So only if you come here, the songs come out.
யாக்கோபு கேட்கிறாரு, என்னப்பா
So James is asking, what is it going on?
என்ன இது? ஒரு ஊற்றுக்கல்ல ரெண்டு தண்ணி வர முடியுமா?
How come two kinds of water in the same cistern?
ஒண்ணு இன்பமான வார்த்தை வரணும்,
Either a sweet life you've got to live,
இல்லைன்னா சாப வார்த்தை வரணும்.
or cursed life.
ரெண்டு வார்த்தை எப்படி ஒரு வாயில வரும்?
How come two kinds of words in your mouth?
எப்படி வரும்?
How come?
இருதயம் சுத்தமா இருந்தா
If the heart is pure,
இன்பமான வார்த்தை.
sweet words would proceed.
ஒரு பெரிய வித்வான் ஒருத்தர் இருந்தார், பெரிய ஞானி.
There was a great wise man.
அவருக்கு பதினாலு லாங்குவேஜ் தெரியுமா? Fourteen language
He knew fourteen languages.
சரளமா பேசுவார். பதினாலு லாங்குவேஜ் சரளமா பேசுவார்.
Very fluently he used to speak in those languages.
ஆகையினால என்ன கண்டுபிடிக்க முடியலன்னு சொன்னா அவருடைய ஒரிஜினல் பிளேஸ் என்னன்னு கண்டுபிடிக்க முடியல.
Therefore, you know what they, they could not found, find
எங்க பிறந்தார், அவருடைய தாய்மொழி என்ன அப்படின்னு தெரியும்.
what is his mother tongue, they could not find out.
என்னென்னவோ ட்ரை பண்ணாங்க, யாருமே கண்டுபிடிக்க முடியல.
They tried. Nothing. They could not find.
கடைசியா கிருஷ்ணதேவராயர்னு ஒரு ராஜாட்ட வந்தார்.
They, he came to a king.
அவருடைய ஞானம் அவருக்கு ரொம்ப ஆச்சரியத்தை உண்டாச்சு.
So his uh, wisdom great.
அங்க தெனாலிராமன் ஒருத்தர் இருந்தானா.
There was a person by name Tenali.
அது கதையா சரித்திரம் எனக்கு தெரியாது, படிச்சதை நான் சொல்றேன்.
I do not know whether it's history or story.
இவர் கேட்டாரா, தெனாலிராமா
He asked Tenali Raman,
இந்த ஆள் இவ்வளவு ஞானியா இருக்கான், இவருடைய தாய் மொழி என்னன்னு கண்டுபிடிக்க முடியல,
this man is so wise, I'm not able to observe his mother tongue.
எல்லா மொழியிலையும் சரளமா பேசுறான்,
So he's fluent in all the languages.
தாய்மொழியை மட்டும் கண்டுபிடிச்சா உனக்கு ஏராள வெகுமதி தரேன்.
I will give you plenty of reward if you seek.
அது ஒண்ணும் கஷ்டம் இல்லை மகாராஜா.
He said, King, it's not difficult for me.
இன்றைக்கு ஒரே ஒரு night,
Just give me one night.
நாளைக்கு காலையில யாருன்னு சொல்றேன்.
Tomorrow morning I'll tell you as to what he is.
அவ்வளவு ஈஸியா, Very easy, நாளைக்கு நான் சொல்றேன்.
He said, is it so easy? He said, it's very simple. Tomorrow I will tell you.
சரி, ராத்திரி நல்ல சாப்பாடு கொடுத்தாங்க அந்த ஞானிக்கு, நல்ல சாப்பாடு கொடுத்தாங்க.
They gave, they gave the wise man good dinner.
அவர் நல்லா தூங்கிட்டார்.
He slept.
Tenali Raman வெளில போனான், நல்லா தூங்கிட்டு இருக்கார்.
The Tenali Raman, he went inside.
நல்லா தூங்கிட்டு இருந்தவரை போய் ஒரு தட்டு தட்டினான்.
He just gave him a pat.
தட்டின உடனே எவராது
Immediately. So came, the, the, the Telugu language came out.
உடனே அவன் சொன்னான், இந்த ஆள் தெலுங்கு.
<laughs> So that's how they came to know that he, because
ஏன் பதினாலு லாங்குவேஜ் படிச்சாலும் அவரை தட்டுனா வரப்போறது தாய்மொழி.
though he has learned. So if you stri- strike him, immediately the mother tongue would come out.
பதினாலு மொழி படிச்சிருக்கலாம்,
So he knows the fourteen languages.
அவர் இருதயத்தில் இருக்கிறது அவர் தாய்மொழி.
It's the mother tongue that is there in the heart.
அதனால்தான் ஆண்டவர் அநேக வேளை தட்டி பார்க்கிறாரு.
That's why God is patting each and every one.
இங்க வேணுமா? Praise the Lord, sister, praise the Lord, praise the Lord. ஐயோ, இந்த பாஸ்டர் மாதிரி தாழ்மையான பாஸ்டர், அன்புள்ள பாஸ்டர், இரக்கமுள்ள பாஸ்டர் யார் அப்படின்னு யாராவது இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா, ஐயோ என்ன தாழ்மை பாஸ்டர், ஐயோ அப்பா ரொம்ப அன்புள்ள pastor, ரொம்ப இரக்கமுள்ள pastor.
So, how humble this pastor is. This pastor is full of love. So humble.
Pastor pastor ஒரு நாள் நான் தட்டி பார்க்குறாரு, நல்லா தூக்கு தட்டினா என்ன என்ன லாங்குவேஜ் வரும்?
I, I will. What's the language that would come?
இருதயம் என்னவோ அதான் ஏன் வரும்.
What is there in the heart would come out.
என்னதான் ட்ரைனிங் எடுத்தாலும், என்னதான் பிரதிஷ்டை பண்ணினாலும், ஆண்டவரே என்னுடைய நாவை பிரதிஷ்டை பண்ணுகிறேன்,
Whatever training you may receive, uh, whatever consecration you may have, Lord, I, I consecrate my tongue.
என்னுடைய கையை பிரதிஷ்டை பண்ணுகிறேன், N வாயை பிரதிஷ்டை பண்றேன்.
Lord, I consecrate my hand. I consecrate my mouth.
எதை பிரதிஷ்டை பண்ணா நடக்காதுப்பா,
Uh, no use by consecrating anything.
இருதயம் மாறணும்ப்பா,
It's your heart that you ought to consecrate.
இருதயம் மாறணும்ப்பா.
Your heart has got to change.
அன்பா பேசணுமா?
If, whether you've got to speak in love.
சுத்த இருதயத்திலிருந்து வருகிற வார்த்தை இனிமை.
Words that come from a pure heart, they are sweet.
நம்முடைய வார்த்தை இனிமையா மாறணும்,
Uh, let our words turn sweetness.
ஆறுதலா மாறணும்.
Let it be comforting.
நம்முடைய வார்த்தை வந்து மற்றவங்களை ஆறுதல் படுத்தணும்.
Our words should comfort others.
நம்முடைய தேவன் வார்த்தையா இருக்கிறார்.
God is word.
அவர் பரிசுத்த வார்த்தை உள்ளவர்,
So he, he is a holy word.
ஆறுதலான வார்த்தையை பேசுகிறவர், மன உருக்கத்தோடு பேசுகிறவர்.
Uh, he, he speaks the comforting words. He speaks with compassion.
அவருடைய வார்த்தை கிருபை உள்ள வார்த்தை.
His words are seasoned with grace.
இந்த வார்த்தை போல என் வார்த்தை மாறணும்னா அவருடைய இருதயத்தை போல என் இருதயம் மாறணும்.
So if our words have got to change,